அவர்கள் சுகதாக்கள், சாலிஹீன்கள், அவுலியாக்கள் மற்றும் இங்கு குழுமிருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் உண்டாகட்டுமாக. உலகத்திலே வாழும் காலம் முழுக்க ஷைத்தான்களுடைய ஊசலாட்டங்களை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்து பாதுகாத்து அல்லாஹ் ரசூலுடைய முழுமையான உதவியை பெற்று வாழக்கூடிய சீதேவிகளாக அல்லாஹ் வாழச் செய்தருள்வானாக. கண்ணியமிக்கவர்களே, ஷைத்தான் மனிதர்களை எப்படியெல்லாம் வழிகெடுப்பான் என்பதை பற்றிய செய்திகளை பார்க்கும் நேரத்திலே ஹஸரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் காலத்திலே வாழ்ந்த மக்களை யாரெல்லாம் ஈமான் கொண்டார்களோ அந்த மக்களை நூஹ் அலைஹிஸ்ஸலாம் கப்பலிலே ஏற்றுகின்றார்கள். அப்படி எல்லா மக்களையும் ஏறச் சொன்ன அந்த நேரத்திலே ஈமான் கொண்ட மனிதர்கள், அவர்கள் மீது விசுவாசமாக இருந்த விலங்கினங்கள் போன்ற வஸ்துக்களை எல்லாம் அந்த கப்பலிலே ஏற்றுகின்றார்கள். கப்பலிலே ஏற்றி முடித்ததற்கு பின்பாக ஹஸரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒவ்வொரு அடுக்காக சென்று, கப்பலுடைய ஒவ்வொரு அடுக்காக சென்று யாரெல்லாம் ஏறி இருக்கின்றார்கள், ஈமான் கொண்ட மக்கள் எல்லாம் வந்து விட்டார்களா என்பதை சரிபார்ப்பதற்காக நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு தட்டிலே பார்க்கின்றார்கள். அந்த அடுக்கிலே பார்க்கும் நேரத்திலே ஒரு வயோதிகமான ஒரு பெரியவர் அமர்ந்திருக்கின்றார். அந்த வயோதிகமான மனிதரை பார்த்த ஹஸரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் கேட்கின்றார்கள், நீ யார்? இதுவரை எனக்கு தெரியாத ஒரு மனிதனாக நீ தென்படுகின்றாயே, எனக்கு அனுமதி இல்லாமல், என்னுடைய அனுமதி இல்லாமல் இந்த கப்பலுக்குள்ளாக நீ எப்படி வந்தாய் என்பதாக அந்த வயோதிகரிடத்திலே ஹஸரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேள்வியாக கேட்கின்றார்கள். அந்த வயோதிகமான அந்த கிழவன் சொல்கின்றான், நான் இந்த கப்பலிலே அமர்ந்திருக்கக்கூடிய அத்தனை மக்களுடைய உள்ளத்தையும் கெடுப்பதற்காக கப்பலுக்குள்ளாக உங்களுக்கு தெரியாத வண்ணமாக நான் ஏறி வந்திருக்கின்றேன் என்பதாக அவன் சொல்லும் நேரத்திலே ஹஸரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீண்டும் கேட்கின்றார்கள், நீ யார் என்பதாக கேட்கின்றார்கள். என்னை தெரியவில்லையா? நான் தான் இப்லீஸ் என்பதாக அந்த ஷைத்தான் சொல்லும் நேரத்திலே ஜின்களால் படைக்கப்பட்டவர்கள் தான் ஷைத்தான்கள், ஷைத்தான்களுடைய தலைவன் தான் இப்லீஸ். அந்த இப்லீஸ் அந்த நேரத்திலே சொல்கின்றான், இந்த மக்களை எல்லாம் ஈமான் கொண்ட மனிதர்களை வழிகெடுப்பதற்காக, உள்ளங்களிலே தேவையில்லாத சிந்தனைகளை ஏற்படுத்துவதற்காக கப்பலுக்குள்ளாக நான் வந்துவிட்டேன் என்பதாக சொல்லும் நேரத்திலே ஹஸரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் ஷைத்தானே வெளியே போ என்பதாக அவனை விரட்டுகின்றார்கள். அப்படி விரட்டும் நேரத்திலே அந்த ஷைத்தான், அந்த இப்லீஸ் ஹஸரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாமிடத்திலே ஒரு நிபந்தனை விடுகிறான். நான் உங்களுக்கு மக்கள் வழிகேட்டிலே செல்லக்கூடிய ஐந்து விஷயங்களை உங்களுக்கு சொல்லித் தருகின்றேன், நீங்கள் இதை விட்டு விடுகின்றீர்களா என்பதாக கேட்கின்றான். ஹஸரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அந்த செய்தி என்ன என்பதை கேட்டுக்கொள்ள வேண்டும் என்ற ஆர்வத்திலே அவனுக்கு பதில் சொல்லாமல் அந்த ஐந்து விஷயங்களை சொல் என்பதாக அவனிடத்திலே கேட்கின்றார்கள். அப்போது இப்லீஸ் சொல்கின்றான், மூன்று விஷயங்களை சொல்வேன், இரண்டு விஷயங்களை சொல்ல மாட்டேன் என்பதாக அவன் சொல்லும் நேரத்திலே அல்லாஹ் வகை அறிவிக்கின்றான். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே, அந்த ஷைத்தானிடத்திலே எதை சொல்ல மாட்டேன் என்பதாக சொல்லிக் கொண்டிருக்கின்றானோ அந்த இரண்டு விஷயங்களை கேளுங்கள் என்பதாக அல்லாஹ் வகையை அறிவிக்க ஹஸரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த இப்லீஸை பார்த்து கேட்கின்றார்கள், இப்லீஸே, நீ சொல்ல மாட்டேன் என்பதாக சொன்ன அந்த இரண்டு செய்திகளை நான் உனக்கு சொல்லித் தருகின்றேன் என்பதாக சொல்கின்றார்கள். அப்போது ஷைத்தான் உடனடியாக பதில் சொல்கின்றான், முதலாவது செய்தி எனக்கு பெருமை அடிக்கக்கூடிய குணம், பெருமை அடிக்கக்கூடிய பொறாமை வாய்ந்த குணம். இந்த பொறாமை என்பது எனக்கே உண்டான ஒரு குணம். அந்த பொறாமையின் காரணத்தினால்தான் ஹஸரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நம்ப வைத்து சத்தியமிட்டு சத்தியமாக சொல்கின்றேன், நீங்கள் மலக்காக மாறிவிடுவீர்கள் அல்லது சொர்க்கத்திலே நிரந்தரமாக தங்கிவிடுவீர்கள் என்பதாக அந்த இப்லீஸ் ஷைத்தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாமிடத்திலே பொறாமையின் காரணத்தினால், தான் உயர்ந்தவர் என்ற காரணத்தினால், இந்த இடத்திலே பிறர் இருக்கக்கூடாது என்ற காரணத்தினால் பொறாமையின் மூலமாக இந்த செய்தியை சொல்கின்றான். இப்போது சொல்கின்றான், பொறாமையின் காரணத்தினால், பொறாமை ஒரு மனிதத்திலே வந்துவிட்டால் அந்த மனிதன் மிக மோசமான வடிவத்திலே இருக்கின்றான். அந்த ஐந்து குணங்களிலே இந்த இரண்டு குணத்திலே ஒன்று பொறாமை, இரண்டாவதாக பேராசை என்பதாக சொல்லிவிட்டு அந்த ஷைத்தான் சொல்கின்றான், பேராசையின் காரணத்தினால் சொர்க்கத்திலே தங்கிவிடுவோம் அல்லது சொர்க்கத்திலே மலக்குகளாக மாறிவிடுவோம் என்ற காரணத்தினால் பேராசை பிடித்த அதன் ஆதம் அலைஹிஸ்ஸலாம், ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் நான் சொன்ன வார்த்தையை நம்பி அந்த கனியின் பக்கமாக நெருங்கினார்கள். அல்லாஹ் தஆலா அவர்களை சொர்க்கத்திலிருந்து இந்த பூமிக்கு அனுப்பிவிட்டான் என்பதாக ஷைத்தான் சொல்லும் நேரத்திலே இந்த இரண்டு குணங்களை சொல்கின்றான். பேராசை, இரண்டாவதாக பொறாமை. இந்த இரண்டு குணங்களும் இருக்கின்றது மிக மோசமான குணங்கள். இந்த பொறாமையின் காரணத்தினால்தான் நான் அல்லாஹ்வால் தூக்கி எறியப்பட்ட ஒருவனாக நான் மாறிவிட்டேன் என்பதாக அவன் தன்னை தானே அல்லாஹ்வால் சபிக்கப்பட்ட அந்த செய்தியை சொல்லக்கூடிய செய்திகளை பார்க்கின்றோம். ஷைத்தான் இருக்கின்றானே, மனிதனை எப்படியெல்லாம் வழிகெடுப்பது என்பதை நன்றாக தெரிந்த முறையிலே ஒவ்வொருவரையும் எப்படியெல்லாம் கெடுக்க முடியும். உலமாக்களை பார்த்தால் நீங்கள் கல்வி கற்றவர்கள், மார்க்கத்தை தெரிந்தவர்கள், உங்களுக்குத்தான் எல்லாமே தெரியும் என்பதாக தூண்டிவிட்டு பெருமையை கிளப்பிவிட்டு அமல்களை செய்ய விடாமல் தடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் செல்வந்தர்களை பார்த்தால் நீங்கள் தான் தாராளமாக செலவு செய்கின்றீர்களே, பிறகு ஏன் பயப்பட வேண்டும் என்பதாக அவர்களை ஊக்குவித்து உயர்வாக அவர்களை கிளப்பிவிட்டு ஒன்றும் செய்ய விடாமல் தடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் நன்மையான விஷயங்களை செய்யக்கூடிய மனிதர்களை பார்த்து நீங்கள் தான் நன்மைகளை செய்கின்றீர்களே, பிறகு ஏன் நீங்கள் இபாதத்தை செய்ய வேண்டும் என்பதாக அப்படி ஒரு எண்ணத்தை கிளப்பிவிட்டு ஷைத்தான் தடுத்து விடுகின்றான். அந்த மனிதனை நன்மை செய்யாமல் தடுத்து விடுகின்றான். எனவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லுவார்கள், ஒவ்வொரு மனிதனுக்கும் இரண்டு தொடுதல்கள் ஏற்படுகின்றது, இரண்டு தொடுதல் ஏற்படுகின்றது. முதலாவதாக மலக்குகள் மூலமாக தொடுதல் ஏற்படுகின்றது. அந்த தொடுதல் மூலமாக அந்த மனிதன் நன்மையை செய்வதற்கு ஆசைப்படுகின்றான். ஷைத்தான் மூலமாக தொடக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகின்றது. அந்த தொடுதல் மூலமாக அந்த மனிதன் தீமையான காரியங்களை செய்வதற்கு, தீமையான எண்ணங்களை என்பதற்கு, தீமையான காரியங்கள் பக்கமாக செல்வதற்கு அந்த மனிதன் முற்படுகின்றான். எனவே ஒவ்வொரு மனிதனுக்கும் இரண்டு தொடுதல்கள் ஏற்படுகின்றது. அந்த தொடுதல்கள் யாருடைய தொடுதலுக்கு அந்த மனிதன் கட்டுப்படுகின்றானோ அந்த மனிதன் உயர்ந்தவனாக மாறிவிடுகின்றான். ஷைத்தானுடைய தூண்டுதலுக்கு அவன் கட்டுப்பட்டு விட்டால் ஒன்றுமில்லாதவனாக ஆகிவிடுகின்றான் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லித் தந்த அந்த செய்திகளை பார்க்கின்றோம். சாபித் இப்னு புனானி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லித் தருவார்கள், ஒரு மனிதன் ஒரு நேரத்திலே என்னுடைய சமூகத்திலே வருகின்றான். அவன் தன்னுடைய நிறைய செய்திகளை அவன் சுமந்த வண்ணமாக அவன் இருக்கின்றான். அந்த சாபித்துல் பன்னானி அவர்கள் சொல்லுகின்றார்கள், என்னிடத்தில் இருந்த அந்த மனிதன் தன்னுடைய மேனி முழுக்க கொக்கிகளை தொங்கவிட்டவனாக நின்று கொண்டிருக்கின்றான். அவனை பார்த்து நான் கேட்கின்றேன், மனிதா, என்ன கொக்கிகளை தொங்கவிட்டிருக்கின்றாய் என்பதாக அவனை பார்த்து கேட்கின்றேன். பிறகு கேட்கின்றேன், நீ யார் என்பதாக கேட்கின்றேன். அவன் சொல்கின்றான், நான் தான் இப்லீஸ், என்னை தெரியவில்லையா என்பதாக அவன் தன்னை அறிமுகப்படுத்திவிட்ட அந்த நேரத்திலே சாபித்துல் புனானி ரலியல்லாஹு தஆலா அவனை பார்த்து கேட்கின்றார்கள், நீ தொங்கவிட்ட இந்த கொக்கிகள் எதற்காக வைத்திருக்கின்றாய் என்பதாக கேட்க அவன் சொல்கின்றான், நிறைய கொக்கிகளை நான் வைத்திருக்கின்றேன். அந்த கொக்கிகளிலே முக்கியமான கொக்கி என்ன தெரியுமா? ஒரு மனிதன் வயிறு நிரம்ப சாப்பிட்டு விட்டால் அந்த மனிதன் அல்லாஹ்வை வணங்க மாட்டான். வயிறு நிரம்ப சாப்பிட்டு விட்டால் அந்த மனிதன் தொழுவதற்கான, இபாதத் செய்வதற்கான அந்த சிந்தனை விட்டும் அவன் மழுங்கடிக்கப்படுகின்றான் என்பதை அவன் சொல்லும் நேரத்திலே, அந்த ஷைத்தான் சொல்லும் நேரத்திலே சாபித்துல் புனானி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு உடனடியாக சொல்கின்றார்கள், வல்லாஹி லா அஸ்பஉ அபதா, இனிமேல் அல்லாஹ் மீது ஆணையாக சொல்கின்றேன், வயிறு நிரம்ப எந்த நேரத்திலையும் நான் சாப்பிட மாட்டேன் என்பதாக அவர்கள் சத்தியம் செய்கின்றார்கள். உடனடியாக ஷைத்தான் சத்தியம் செய்கின்றான், அல்லாஹ் மீது ஆணையாக இனிமேல் எந்த மனிதனிடத்திலேயும் எந்த உண்மையையும் நான் உரைக்க மாட்டேன் என்பதாக ஷைத்தான் உடனடியாக சத்தியம் செய்தான். காரணம், மனிதர்கள் திருந்த ஆரம்பித்து விடுகின்றார்கள். நன்மையை இந்த செயலை செய்தால் உங்களுக்கு கெடுதி என்பதாக தெரிந்துவிட்டால் அந்த மக்கள் சுதாரித்துக் கொள்கின்றார்கள் என்ற காரணத்தினால் ஷைத்தான் சத்தியமிட்டான் என்ற வரலாறை பார்க்கின்றோம். கண்ணியமிக்கவர்களே, முஆவியா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஒரு தடவை ஃபஜ்ர் நேரத்தினுடைய தொழுகை, அந்த தொழுகையை சற்று அயர்ந்து விடுகின்றார்கள், தூங்கி விடுகின்றார்கள். தூங்கி விழித்தவர்கள் விழித்து பார்க்கின்றார்கள். சற்று நேரம் தாமதமாகிவிட்டதால் உடனடியாக ஒது செய்கின்றார்கள், பள்ளிவாசலுக்கு வருகின்றார்கள், தனியாக தொழுகின்றார்கள். அந்த ஃபஜ்ரை தொழுது முடித்துவிட்ட முஆவியா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் உடனடியாக அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்கின்றார்கள். யா அல்லாஹ், தொழுகையை பிந்தி தன்னந்தனியாக தொழும் அளவுக்குள்ள சூழ்நிலைக்கு நான் தள்ளப்பட்டு விட்டேன். இனிமேல் இரவு நேரத்திலே நான் தூங்கவே மாட்டேன், விழித்திருப்பேன். ஃபஜ்ருடைய தொழுகை தவறிவிடும் என்றால் தனியாக பிந்தி தொழ வேண்டுமானால் அப்படிப்பட்ட தூக்கம் எனக்கு தேவையில்லை என்பதாக முஆவியா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அல்லாஹ்விடத்திலே சபதம் எடுக்கின்றார்கள். அந்த நாள் இரவிலே தன்னையும் அறியாத வண்ணமாக உறங்கி விடுகின்றார்கள். அதிகாலை நேரத்திலே ஃபஜ்ருடைய வக்து வருவதற்கு முன்பாக ஒரு மனிதன் அவர்களை எழுப்பி விடுகின்றான். எழுப்பிவிடும் நேரத்திலே முஆவியா ரலியல்லாஹு தஆலா அவரை பார்த்து கேட்கின்றார்கள், நீ யார், எந்த நோக்கத்திற்காக வந்தாய், என்னை தொழுகைக்கு எழுப்பி விடுவதற்குள்ள சந்தர்ப்பம் உனக்கு ஏன் ஏற்பட்டது என்பதாக கேட்க அவன் சொல்கின்றான், நான் தான் இப்லீஸ் என்பதாக கேட்க, நன்மையான செயலை ஏவுவதற்கு நீ முன்வந்து விட்டாயா என்பதாக கேட்கின்றார்கள். அந்த இப்லீஸ் சொல்கின்றான், இல்லை இல்லை, நேற்றைய தினத்திலே ஒரு ஃபஜ்ரை தன்னந்தனியாக பிந்தி தொழுவதற்காக அல்லாஹ்விடத்திலே தேம்பி தேம்பி அழுது துஆ செய்தீர்கள். அல்லாஹ் தஆலா ஒரு ஆண்டினுடைய நன்மைகளை உங்களுக்கு நிறைவாக வழங்கிவிட்டான். எனவே இன்றைய தினத்திலே நீங்கள் தூங்கிவிட்டால் அந்த ஒரு ஆண்டினுடைய நன்மையை அல்லாஹ் மீண்டும் வழங்குவான் என்ற காரணத்தினால் உங்களை எழுப்பினேனே தவிர நன்மை செய்வது என்னுடைய நோக்கம் கிடையாது என்பதாக சொன்ன செய்திகளை பார்க்கின்றோம். கண்ணியமிக்கவர்களே, ஷைத்தான் எப்படியெல்லாம் கெடுக்கின்றான் என்ற செய்திகளை இந்த வரலாற்றிலே நம்மால் தெரிய முடிகின்றது. ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஒரு நேரத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ரமதான் காலத்தினுடைய சதக்காவினுடைய பொருட்களை அந்த சஹாபியினுடைய கரத்திலே கொடுத்து வைக்கின்றார்கள். அந்த சஹாபி இரவு நேரத்திலே பொருளாதாரத்தை பாதுகாப்பாக வைத்துவிட்டு உறங்குகின்றார்கள். உறங்கும் நேரத்திலே ஒரு கிழவன், வயோதிக தோற்றத்திலே தோற்றமளிக்கக்கூடிய ஒரு கிழவன் வீட்டுக்குள்ளாக வருகின்றான். ஜக்காத்துடைய பொருட்களை, சதக்காவுடைய பொருட்களை மூட்டை முடிச்சுகளாக அவன் அள்ளிக்கொண்டு செல்வதற்கு முற்படுகின்றான். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சுதாரித்துக் கொண்டு அந்த வயோதிகமான கிழவனை பார்த்து கேட்கின்றார்கள், நீ யார்? என்னுடைய அனுமதி இல்லாமல் இந்த வீட்டிற்குள்ளாக எப்படி வந்தாய் என்பதாக கேட்க, அந்த கிழவன் சொல்கின்றான், அல்லாஹ் தான் என்னை வர வைத்தான் என்பதாக சொல்லிவிட்டு, நான் வயோதிகமான கிழவன், கஷ்டப்படுகின்றேன், வறுமையிலே வாடுகின்றேன், என்னுடைய குடும்பம் எல்லாம் வயோதிகமான காலத்தின் காரணத்தினால் வறுமையிலே வாடிக்கொண்டிருக்கின்றார்கள், பொருளாதார வசதி கிடையாது என்பதாக அவன் தன்னை பற்றிய முறையீடை செய்கின்றான். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவனை கண்டிக்கின்றார்கள். கண்டித்து விட்டு சொல்கின்றார்கள், வயோதிகமானவனே, இனிமேல் வரக்கூடாது என்பதாக நிபந்தனை விதித்து அவனை விட்டு விடுகின்றார்கள். மறுநாள் ஃபஜ்ர் நேரத்திலே அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா ஃபஜ்ருக்கு வருகின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சலாமை சொல்லிவிட்டு அமரும் நேரத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் கேட்கின்றார்கள், தோழரே, நேற்று இரவிலே உன்னுடைய வீட்டிற்கு வந்தவனிடத்திலே நீ எப்படி நடந்து கொண்டாய் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் கேட்கின்றார்கள். வீட்டிற்கு திருடன் வந்தது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் பார்க்கவில்லை. ஆனால் மறுநாள் காலையிலே அவர்களாகவே கேட்கின்றார்கள். கேட்கும் நேரத்திலே அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா, யா ரசூலல்லாஹ், வயோதிகமான கிழவன், எனவே இனிமேல் வரமாட்டேன் என்பதாக கெஞ்சினான். அவனுடைய வயோதிகம் வறுமையின் காரணத்தினால் அவனை மன்னித்து விட்டுவிட்டேன், இனிமேல் வரமாட்டான் என்பதாக சொல்லும் நேரத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இரண்டாவது தினத்திலே சொல்கின்றார்கள், இன்றைய இரவும் உன்னுடைய வீட்டிற்கு வருவான் என்பதாக சொல்ல, இரண்டாவது இரவிலே அவனுக்காக காத்திருக்க இரவு நேரத்திலே வருகின்றான். அதே வயோதிக கோலத்திலே அவன் வருகின்றான். அதே பழைய பல்லவியை அவன் பாடுகின்றான். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா, இன்றைய தினத்திலே உன்னை விடமாட்டேன், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சமூகத்திற்கு அழைத்து செல்வேன், தக்க தண்டனையை பெற்றுத் தருவேன் என்பதாக சொல்ல அந்த வயோதிகமான கிழவன் கெஞ்சுகின்றான். வயோதிகமான கிழவனாக நான் இருக்கின்றேன், குடும்பம் எல்லாம் வறுமையிலே வாடிக்கொண்டிருக்கின்றது, என்னை விட்டுவிடுங்கள், இனிமேல் வரவே மாட்டேன் என்பதாக அவன் சத்தியமிடுகின்றான். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா பொதுவாக சஹாபா பெருமக்களுடைய இரக்க குணம் உச்சகட்டமான குணமாக இருந்ததன் காரணத்தினால் அவனை மன்னித்து விட்டு விடுகின்றார்கள். அவன் செல்கின்றான். இரண்டாவது தினத்தினுடைய ஃபஜ்ரிலே வர பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அவர்களை பார்த்து கேட்கின்றார்கள், அபூ ஹுரைராவே, உன்னுடைய வீட்டிற்கு வந்தவனிடத்திலே எவ்வாறு நடந்தாய் என்பதாக கேட்கின்றார்கள். யா ரசூலல்லாஹ், நேற்று சொன்னதை போன்றே இன்றைய தினத்திலேயும் அவன் தன்னுடைய வயோதிகத்தை வறுமையை முறையிட்டான், அவரை மன்னித்து விட்டுவிட்டேன், இனிமேல் வரமாட்டேன் என்பதாக சத்தியமிட்டிருக்கின்றான் என்பதாக சொல்லும் நேரத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லுகின்றார்கள், தோழரே, இன்றைய இரவும் உன்னுடைய வீட்டிற்கு அந்த கிழவன் வருவான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் சொல்லி அனுப்ப மூன்றாவது தினத்திலே அவனை எதிர்பார்த்து அமர்ந்திருக்கின்றார்கள். அதே வயோதிகமான அந்த கிழவன் வீட்டிற்குள்ளாக வருகின்றான். அதே பொருளாதாரத்தை சுருட்டுகின்றான். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவனை பிடித்து இனிமேல் விடமாட்டேன், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சமூகத்திற்கு கொண்டு சென்று உன்னை தக்க தண்டனை வழங்குவதற்கு ஏற்பாடு செய்வேன் என்பதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு சொல்லும் நேரத்திலே அந்த வயோதிகமானவன் பழைய செய்திகளை அப்படியே சொல்கின்றான். ஆனால் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு உன்னை மன்னிக்க மாட்டேன், விடமாட்டேன் என்பதாக விடாப்பிடியாக இருக்க அந்த நேரத்திலே அந்த வயோதிகமான கிழவன் சொல்கின்றான், அபூ ஹுரைரா அவர்களே, என்னை விட்டுவிடுங்கள், ஒரு நன்மையான செய்தியை உங்களுக்கு சொல்லித் தருகின்றேன் என்பதாக அவன் சொல்ல, என்ன செய்தி சொல் என்பதாக கேட்க அந்த வயோதிகமான கிழவன் சொல்கின்றான், இரவு நேரத்திலே தூங்குவதற்கு முன்பாக அல்லாஹு லா இலாஹ இல்லாஹு அல் ஹய்யுல் கய்யூம் என்று வரக்கூடிய ஆயத்துல் குர்சியை முழுமையான முறையிலே இரவு நேரத்திலே ஓதிவிட்டு நீங்கள் உறங்கினால் தூங்கினால் அந்த நேரத்திலே அல்லாஹு தஆலா ஒரு மலக்கை ஏற்படுத்தி விடுகின்றான். அந்த மலக்கு உங்களுக்கான எல்லா பாதுகாப்பான செய்திகளையும் அவர் பார்த்துக் கொள்கின்றார் என்பதாக அவன் சொல்கின்றான். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா ஒரு கல்வியை கற்றுக் கொடுத்ததன் காரணத்தினால், நன்மையான செய்தியை சொல்லியதன் காரணத்தினால் அவனை விட்டு விடுகின்றார்கள். இனிமேல் வரக்கூடாது என்பதாக எச்சரித்து அனுப்ப மூன்றாவது தினத்தினுடைய ஃபஜ்ரிலே அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா பள்ளிக்கு வருகின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் நேற்றைய தினத்திலே வந்தவரிடத்திலே எப்படி நடந்தார் என்பதாக கேட்க, யா ரசூலல்லாஹ், இரண்டு தினங்களை போன்று நேற்றும் கெஞ்சினான், அவனை விடவில்லை. ஆனால் கடைசியாக நன்மையான செய்தியை உங்களுக்கு சொல்லித் தருகின்றேன், விடுவீர்களா என்பதாக கேட்டான். நன்மையான செய்தியை சொல் என்பதாக நான் கேட்டேன். அற்புதமான செய்தியை அவன் சொல்லித் தந்தான். ஆயத்துல் குர்சியை இரவு நேரத்திலே ஓதிவிட்டு உறங்கினால் அல்லாஹ் தஆலா ஒரு மலக்கை ஏற்படுத்துகின்றான். பாதுகாப்பான செய்திகளை அந்த மலக்கு பார்த்துக் கொள்கின்றார்கள் என்ற தகவலை சொன்னான். எனவே அவனை விட்டுவிட்டேன் என்பதாக சொல்லும் நேரத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் அப்போதுதான் கேட்டார்கள், தோழரே, மூணு தினங்களாக வந்த அந்த கிழவன் வயோதிகமானவன் யார் தெரியுமா என்பதாக கேட்கின்றார்கள். யா ரசூலல்லாஹ், தெரியாது என்பதாக சொல்ல, அவன்தான் ஷைத்தான். வாழ்க்கையிலே ஒருபோதும் உண்மை பேசியதே கிடையாது. ஆனால் நேற்றைய தினத்திலே உங்களிடத்திலே பேசியது அவன் உண்மையை பேசியிருக்கின்றான். ஆயத்துல் குர்சியை ஓதிவிட்டு உறங்கினால் அல்லாஹ் தஆலா பாதுகாப்பை தருவான். பாதுகாப்பை தருவதற்கான ஒரு பாதுகாவலரை, மலக்கை அல்லாஹ் ஏற்படுத்துவான் என்பது அவன் சொன்ன உண்மை என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அந்த நேரத்திலே சொன்ன அந்த செய்திகளை பார்க்கின்றோம். ஷைத்தான் நன்மையான விஷயங்களுடைய ரூபத்திலே நம்மை வந்து வழிகெடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும் என்பதை இந்த வரலாறுகள் மூலமாக நம்மால் தெரிந்து கொள்கின்றோம். அப்படிப்பட்ட கெட்ட ஷைத்தானுடைய சூழ்ச்சிகளிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. அந்த சூழ்ச்சிகளிலே விழுந்து விடாமல் அல்லாஹ் ரசூலுடைய சொற்களுக்கு கட்டுப்பட்டு அந்த விஷயங்களை நடந்து அதன் மூலமாக ஈருலகத்திலேயும் உயர்ந்த அந்தஸ்தை பெற்று வாழக்கூடிய சீதேவிகளுடைய கூட்டத்திலே அல்லாஹ் நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.